இறுதியா முடிக்கும் போது கூட இதெல்லாம் வந்து சாதாரணமா அந்த கூட்டமா, நீங்களாம் ஓட்டு போட மாட்டீங்களாங்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே ஜெயலலிதா வந்து மதுரையில வந்து கேட்டிருப்பாங்க. செய்வீர்களா செய்வீர்களான்னு வந்து ஜெயலலிதா வந்து ஏன்னா மதுரைக்கு நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழகிரி வந்து சொன்னும்போது ஜெயலலிதா மதுரையிலே வந்து பேசின மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் மூலியமா எதையாச்சும் மாற்ற முடியுமானா நிச்சயம் வந்து மாத்துறது கஷ்டம். இந்தியாவிலேயே நீங்க எந்த மாநிலத்திலையும் கை வைக்க முடியாது. ஏன்னா அந்த கட்டமைப்பே வந்து ரொம்ப சிக்கலானது. ஆனா மக்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கறாங்க இல்லையா, அது எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்தாங்க, விஜய் கிட்ட கூடுதலா எதிர்பார்க்கறாங்கன்றதான் வந்து தோணுது.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
ஒரு அரசியல் கட்சிகளா என்னெல்லாம் வந்து மேனிபுலேட் வந்து விஜய் பண்ண முடியுமோ அதை வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். இது நேரடியா விஜய் காசு கொடுத்து கொடுத்தா, ஆமா காசு கொடுத்து கொடுத்தா தப்பு எதுவும் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்றோம்.
முதலமைச்சர் வெளிநாடு போறாருன்னா அது வெளிநாட்டுல முதலீடு செய்வதற்கு தான் போறாரு அப்படின்னு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கிறாங்க. இது என்ன முகாந்திரத்துல வைக்கிறாங்க?
இல்ல, நமக்கும் அந்த அடிப்படை சந்தேகம் இருக்குதானே. ஒரு முதல்வர் போறாரு, அங்கிருந்து இத்தனை இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு வருதுன்றாங்க, டேட்டாவா சொல்றாங்க, வாய்மொழியா சொல்றாங்க, அது எங்க இங்க நடைமுறையில இருக்குன்ற கேள்வி இருக்குல்ல. ஆனா விஜய் ஒருவேளை இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கினாருன்னா இன்னைக்கு கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளும் அடுத்த தேர்தலில் விஜய் கூட போவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
tamilzhaga vettri kazhagaத்தினுடைய இரண்டாம் கட்ட பேரணி திருவா டெல்டா பகுதியில் நாகப்பட்டினம், திருவாரூரில் நடந்திருக்குது. விஜய் அவர்களுடைய பேச்சு வழக்கத்தை விட இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுற மாதிரி இருக்குங்கிற பலருடைய பார்வையும் இருக்குது. ஏற்கனவே முதல் பேரணியில் பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பயணங்கள் இருந்துச்சு. முதல் பேரணியை காட்டிலும் இரண்டாவது பேரணி எந்த அளவுக்கு ஒரு மாற்றமாக நடந்திருக்கு, ஒரு சரியாக கையாண்டிருக்கதா பார்க்குறீங்க?
இல்ல, ரெண்டாவது நம்ம முதல் பேரணியில நம்ம பார்க்கும்போது விஜயோட பேச்சு படிச்சுட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருந்தீங்களா. இந்த பேச்சு அவரை கனெக்ட் பண்றாங்க, மக்களோட வந்து நேரடியாக வந்து விஜய் வந்து கனெக்ட் பண்ணி வந்து பேசுறாரு. இறுதியா முடிக்கும் போது கூட இதெல்லாம் வந்து சாதாரணமா அந்த கூட்டமா, நீங்களாம் ஓட்டு போட மாட்டீங்களாங்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே ஜெயலலிதா வந்து மதுரையில வந்து கேட்டிருப்பாங்க. செய்வீர்களா செய்வீர்களான்னு வந்து ஜெயலலிதா வந்து ஏன்னா மதுரைக்கு நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழகிரி வந்து சொன்னும்போது ஜெயலலிதா மதுரையிலே வந்து பேசின மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இப்போ விஜயோட ரசிகர்களுக்கோ இல்லை விஜயோட தொண்டர்களுக்கோ விஜய் கட்சி சார்ந்தவர்களுக்கோ எதிர்ப்பு இருந்துட்டே தான் இருக்கு. இந்த இதுலையும் எதிர்ப்பு இருந்தது. நீங்க வந்து ஆட்களை தடுக்கிறது, வாகனத்தை கொடுக்காம இருக்கிறது, அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க.
ம்
அதையும் மீறி ஓரளவு வந்து திருச்சியை காட்டிலும் இது வந்து சின்ன நகரம் தான்.
ம்
திருச்சி வந்து மாநகரம்ல இருக்கு, இது சின்ன நகரம்ன்றதுல அந்த அளவுக்கான கூட்டம் வந்து போதுமான கூட்டமாக தான் பார்க்குறோம். விஜயோட பேச்சு மெருகேறி தான் இருக்கு.
குறிப்பாக இந்த உரைக்கு அப்புறமே பல்வேறு எதிர்வினைகள் வந்திருக்குது. குறிப்பாக அந்த தொகுதி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை. இப்போ நாகப்பட்டினம் அப்படிங்கிறதுனால ஆளூர் ஷானவாஸ் அப்படிங்கிறவர் அங்கே அறியப்பட்ட ஒரு முகம், இந்திய தமிழ்நாடு அளவில் அறியப்பட்ட ஒரு முகமாக இருக்கிறாரு. அங்கே ஒரு ரயில் பெட்டியே கிடையாது, தொழிற்சாலையே கிடையாது, எப்போ மூடப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதே போல் நீங்கள் சொல்கிற மாதிரி நாகப்பட்டினத்தில் மாதிரி ஒரு பிரசவ பெண்ணுக்கு வந்து மருத்துவர் இல்லை அப்படிங்க. அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. அது நடந்தது கூட நாகூரில், அதுலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ நெருக்கடிகளை கொடுக்குறீங்க, இவ்வளோ நிபந்தனைகளை போடுறீங்க, மோடிக்கு பண்ணீங்களா அப்படின்னும் போது பிரதமருக்கு இருபது நிபந்தனைகள் போடப்பட்ட பட்டியல் வருது. இப்போ விஜய் அவருடைய பேச்சுங்கிறது பொய்யான செய்திகளை, உண்மைக்கு மாற்றமான செய்திகளை உள்ளடக்கி தான் அந்த பேச்சே இருந்ததா?
இல்ல, நம்ம வந்து புது அரசியல் கட்சி இவங்க. நம்ம முன்னாடியே சொல்றோம், அரசியல் படுத்தப்படாத அரசியல் கட்சியா இருக்காங்க. ஒரு ரசிகர் கூட்டமா தான் இருக்காங்க.
ம்
டேட்டாவே வந்து WhatsAppல இருந்தோ இல்லைனா வந்து கூகுள்ல இருந்தோ இப்படி தான் எடுக்கிறாங்களே தவிர களத்துல இருந்து டேட்டா எடுக்கிற மாதிரியும் வந்து நமக்கு வந்து தெரியல.
ம்
நேரடியா இப்போ ஒரு மாவட்ட திமுகல இருக்க ஒரு மாவட்ட செயலாளரையோ இல்ல
இல்லை, விஜய்க்கு தெரியலாம் போல, விஜய்க்கு எழுதி கொடுக்குறவர் தெரியணும்ல.
அதுதான் சொல்றேன் நான், விஜய்க்கு எழுதி கொடுத்த களத்துல இருக்கணும்லங்கிறேன்.
ம்
இப்போ திமுகலையோ அதிமுகலையோ ஒரு மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு இல்ல வட்ட செயலாளரை கூப்பிட்டு உன் தொகுதியில என்ன பிரச்சனை, உன் வார்டுல என்ன பிரச்சனைங்கிறது வந்து அதை முதற்கொண்டு வந்து தெரியும். விஜய்க்கோ இல்ல விஜய் சார்ந்த கீழே இருக்கவங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியல, அவங்க இன்னும் கத்துக்க வேண்டிய தேவை வந்து நிறைய இருக்கு.
ம்
உக்காம்போக்கில் வந்து சொல்லிட்டு போறது வந்து விஷயம் கிடையாது. அங்க களத்துல நிலவரம் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். செய்தித்தாள்கள்லயோ வந்ததையோ இல்லைன்னா வந்து WhatsAppல வந்ததையோ இல்ல கூகுள்லயோ இல்ல யூடியூப்லயோ வந்ததையோ வச்சு நீங்க வந்து இப்போ சார்ட் ரெடி பண்ணி இதை தான் நீங்க பேசணும்னு நினைச்சா இப்படியான எதிர்வினைகள் வந்து இருக்கும். ஏன்னா ஆளுங்கட்சிங்கிறது டேட்டா. நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம், விஜய் வந்து டேட்டாவோட வந்து பேச வேண்டிய தேவை வந்து நிறைய இருக்கு.
ம்
எல்லாரும் எனக்கு உற்று கவனிக்கப்படுகிறார்கள். அன்னைக்கு வந்து சேனல் டிஆர்பி ரேட்டிங் வந்து யூடியூப்ல இருந்து தனியார் செய்தி நிறுவனங்கள் வந்து எல்லாருக்குமே டிஆர்பி வந்து விஜயா தான் வந்து இருக்காரு. அப்போ விஜய் பேசுறதோட வால்யூம் வந்து அதிகம், மாஸ் ஸ்பீச்சா வந்து எல்லாருமே உற்று நோக்குறாங்க.
ம் ம்
அப்போ தகவலை வந்து மீண்டும் சரிபார்க்கப்படணும். இல்ல இந்த தகவலுக்கு வந்து இல்ல இது தவறுன்னு சொல்லிட்டு மறு அறிக்கை கொடுக்கறதுக்கு அவங்க செய்தி தொடர்பாளரோ இல்ல அந்த கட்சியில இருந்து யாரோ வந்து டிபேட்டுக்கோ இல்ல இதுலயே வந்து அதை வந்து தெளிவுபடுத்தணும்.
ம்
அந்த கட்டமைப்பை இன்னும் அவங்க வளர்த்துக்காம இருக்கிறது வந்து ஒரு நெருக்கடி தான் தவெக.
ம் ம் டெல்டாக்குள்ள வந்து இப்போ திருவாரூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கலைஞருடைய கோட்டை, அதாவது திருக்குவளை அவருடைய ஊர், அந்த கோட்டைக்குள்ளே வந்திருக்கிறாரு. ஒரு கலைஞர் கோட்டை, திமுக கோட்டையில் தவெக கொடி பறக்குது அப்படின்ற அளவுக்கு பெரிய அதே விழுங்கிடுச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய மாசு இருக்காங்க. இன்னைக்கு டெல்டா பகுதிகளை ஒரு தன்மையப்படுத்துகிற அளவுக்கு தவெகவுடைய அந்த பலத்தை வந்து அந்த கூட்டம் காட்டுதா?
இல்ல, எப்பவுமே வந்து நம்ம அரசியல் கட்சிகள் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இவங்க திமுக தொடங்குனதுல இருந்து பாக்குறோம். புது அரசியல் கட்சிக்கு ஒரு ஈர்ப்பு வந்து மக்கள் கிட்ட வந்து எப்பவுமே தான் இருக்கும். விஜய்க்கு இது அதிகமா இருக்கு. நம்ம வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி பேசும்போது கூட ஒரு விஷயம் சொல்றாரு, இது வந்து அன்பிரடிக்டபிள்ன்ற.
ம்
இந்த கூட்டம் வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் காத்திருக்க கூட்டம் வந்து அன்பிரடிக்டபிள், இதை வந்து நாங்க வந்து எதிர்பார்க்கல, ஏதோ ஒரு சேஞ்சஸ் வந்து நிச்சயம் வந்து விஜய் மூலமா கொண்டு வருவாரு அப்படின்றோம். நம்மளும் என்ன சொல்றோம்னா, அட்மினிஸ்ட்ரேஷன் மூலியமா எதையாச்சும் மாற்ற முடியுமானா நிச்சயம் வந்து மாத்துறது கஷ்டம்.
ம்
அட்மினிஸ்ட்ரேஷனா வந்து இந்தியாவிலேயே நீங்க எந்த மாநிலத்திலையும் கை வைக்க முடியாது. ஏன்னா அந்த கட்டமைப்பே வந்து ரொம்ப சிக்கலானது.
ம்
அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸா வந்து இவங்க வந்து மாற்ற முடியாது. ஆனா மக்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கறாங்க இல்லையா, அது எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்தாங்க, விஜய் கிட்ட கூடுதலா எதிர்பார்க்கறாங்கன்றதான் வந்து தோணுது.
ம்
புதுசா வந்திருக்கிற நியூ ஓட்டர்ஸ், பெண்கள், இப்போ மற்ற அந்த நடுநிலை வாக்காளர்கள் அவங்க இவங்களோட வாக்கு எல்லாமே விஜய் பக்கம் வந்து சார்ந்திருக்கிறதா நம்ம பார்க்க முடியும்.
டெல்டா பொறுத்து இந்த நிலை அப்படின்னா இப்போ என்னென்னா, இப்போ சோசியல் மீடியாவில் சில வீடியோஸ் ஒன்று பகிர்ந்துக்கிட்டு வராங்க. தவெக கூட்டத்துக்கு வந்து பெண்கள் வந்து விலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. உடனே திட்டுற மாதிரியான வீடியோக்கள்லாம் போடுறாங்க. பெண்களே திட்டுறாங்க. ஒரு முந்நூறுவான்னு சொல்லி வந்துட்டு வந்து அழைச்சிட்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது எப்படி கேட்டிங்கன்னா, விஜய் ப வரக்கூடிய கூட்டம்லாம் காசு கொடுத்து கூட்டி வர கூட்டம் தான் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ வச்சு பலரும் ட்ரோல் பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ விஜய் அவர்களுடைய கூட்டம்ங்கிறது ஒரு காசு கொடுத்து வர கூட்டமா? இப்படி சொல்கிறவங்களுக்கு பின்னாடி இருக்க அரசியல் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஒரு மேனிப்புலேஷன் எல்லா இடத்துலயும் இருக்கும் தான். ஒருத்தவங்க வந்து உயர்ந்த இடத்துக்கு போகும்போது மட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து எல்லாரும் பண்றது தான். அது வந்து காலி சேரை வந்து டிஎம்கே கூட்டம் நடக்கும்போது ஏடிஎம்கே போட்டோ எடுக்கிறதும், ஏடிஎம்கே கூட்டம் நடக்கும்போது டிஎம்கே போட்டோ எடுக்கிறதும், இல்ல டிஎம்கேல கரூர்ல இப்ப கூட்டின கூட்டத்துல வந்து வாழைத்தாரை மட்டும் பறிச்சுட்டு போறதும், அந்த வாழைத்தார் வீணா தான் போகுது, யாரோ ஒருத்தன் பறிச்சுட்டு போறான்.
ம்.
ஆனா பறிச்சுட்டு போகலாம் டிஎம்கே காரணம்னு சொல்லிட்டு யாராச்சும் போயிட்டு நீங்க பாத்துருப்பீங்களா? ஆனா வந்து தெரியாது. அதே மாதிரி சொன்னவங்களும் வந்து கூட்டத்துக்கு வந்து விஜய்க்கு தான் காசு கொடுத்துட்டு வந்தாங்க, இல்ல விஜய் காசு கொடுத்தாரு, இல்ல விஜயோட மாவட்ட செயலாளர் காசு கொடுத்தாரு, அதற்கான நம்பகத்தன்மையை வந்து எங்கேயுமே வந்து நீங்க வந்து பார்க்க முடியாது. ஒரு அரசியல் கட்சிகளா என்னெல்லாம் வந்து மேனிப்புலேட் வந்து விஜய் பண்ண முடியுமோ அதை வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதை அப்படிதான் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். இது நேரடியாக விஜய் காசு கொடுத்து கூட்டணும், ஆமா காசு கொடுத்து கூட்டணும் தப்பு எதுவும் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்றோம். நீங்க காசு கொடுத்து கூட்டுவாங்க, தப்புன்னா இருக்கு. இன்னைக்கு வந்து நெருக்கடியான நிலைமை இருக்கு. ஒரு ஒரு அந்நிய அந்நிய நடக்கிற அன்னைக்கு வேலையை விட்டு வரோம்னா அவங்களுக்கு ஏதோ தேவைப்படுது இல்ல, ஏதோ ஒரு கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டம் வந்தாங்கன்னா எல்லா கட்சிகளும் கூட்டத்துல, எந்த கட்சியிலும் காசு கொடுக்காம வந்து கூட்டத்தை கூட்டுறது கிடையாதுல்ல.
ம். ம்.
விஜயை கூட்டுறாருன்னா அப்படிதான் வச்சுக்கணும் நீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுல்ல அதுல.
இப்போ குறிப்பாக அதில் விஜய் வச்சக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு, வெளிநாட்டு முதலீடா இல்லை வெளிநாட்டுக்கு முதலீடா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. எந்த அதாவது இது வந்து பொதுவாக வந்து எல்லா கட்சிகளும் இந்த அதாவது அதிமுக பாஜக கூட்டணி பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க. இந்த முதல்வர் வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது ஒரு முதலீடை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இந்த மாதிரி பயணங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க. இது வந்து பாஜகவுடைய ஸ்கிரிப்டுன்னு சொல்கிறாங்க திமுக தரப்புல. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, பொதுவா நீங்க வந்து இந்தியாவோட அரசியலமைப்பை நீங்க புரிஞ்சுக்கினாலே இந்தியாவுக்கு தான் ஒரு வெளியுறவு கொள்கை இருக்கும், இந்தியாவுக்கு தான் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் இருப்பார், இந்தியாவோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான் வெளியே நீங்க போயிட்டு டீல் பண்ண முடியும்.
ம். ம்.
ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வெளியே போய் டீல் பண்ண முடியாது. ஒருவேளை அந்த முதலீடு வந்தாலுமே கூட அது இந்திய முதலீடாக தான் இருக்கும், தமிழ்நாடு முதலீடா வந்து நிச்சயமா வந்து இருக்க முடியாது.
ஆமாம். ம்.
அந்த முதலீடு இந்தியாவுக்குள்ள வரணும்னாலும் இந்தியா கவர்மெண்ட் அலோவ் பண்ண பிறகு தான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வரும். நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க வந்து இப்போ சாம்சங் நிறுவனமோ நோக்கியா நிறுவனமோ எதுவாக இருந்தாலும் இங்க கொடுக்குறாங்கன்னா நேரடியாக தமிழ்நாட்டுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ம். ம்.
அவங்க இந்தியாவில கம்பெனி தொடங்குறாங்களா தமிழ்நாட்டுல கம்பெனி தொடங்குறாங்களா?
இல்லை, முதலமைச்சர் வெளிநாடு போகிறாருன்னா துபாய் போகும்போதும் சரி, ஜெர்மனி போகும்போது, யூகே போகும்போதும் சரி, இது மாதிரி அமெரிக்கா போகும்போதும் சரி, ஒரு வெளிநாட்டில் முதலீடு செய்வதற்கு தான் போகிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கிறாங்களே, இது என்ன முகாந்திரத்தில் வைக்கிறாங்க?
இல்ல, நமக்கும் அந்த அடிப்படை சந்தேகம் இருக்குதானே. ஒரு முதல்வர் போறாரு, அங்கிருந்து இத்தனை இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு வருதுன்றாங்க, டேட்டாவா சொல்றாங்க, வாய்மொழியா சொல்றாங்க, அது எங்க இங்க நடைமுறையில இருக்குன்ற கேள்வி இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி பல பயணங்கள், இந்த நாலு வருடங்கள் ஐந்து வருடங்கள் பல பயணங்கள் போயிருக்காரு, அந்த முதலீடெல்லாம் எங்க எங்க இங்க வந்திருக்கு?
ம்.
இன்னொரு விஷயமும் வந்து புலனாய்வு பத்திரிகை வந்து எழுதுறாங்க, இங்க இருந்து போற முதலீடுகள் எல்லாமே நட்சல் கம்பெனிக்கு போயிட்டு நட்சல் கம்பெனிகள்லாம் வந்து இங்க இருந்து திருப்பி வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இங்க இருந்து போற முதலீடுகள்ல வந்து இப்ப அங்க ஒரு கம்பெனி இருக்கும், அது செயல்பாடே இருக்காது, பேரளவுல தான் இருக்கும். இப்ப துபாயிலே பாத்தீங்கன்னா வர்ச்சுவல் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க, போர்டு மட்டும் தான் இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல அட்ரஸ்க்கு வந்து போஸ்டல் அட்ரஸ் இருக்கும், ஆனா கம்பெனியாவோ எதுவுமே வந்து இருக்காது, வெறும் வெறும் போஸ்டல் அட்ரஸ் மட்டும் தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி கம்பெனிகள்ல வந்து பல நிறுவனங்கள் பல நாட்டுகள்ல இருந்து இந்த கம்பெனிக்கு நான் வந்து இவ்வளவு முதலீடு பண்றேன், அந்த முதலீடு வந்து திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டா இந்தியாவுக்குள்ள வரும்போது அது நஷ்டமாகவோ என்னவாகவோ ஆச்சுன்னா அந்த முதலீடு இந்தியாவுலேயே தான் தங்கிடும். அதாவது லீகலா கருப்பு மணி இந்தியாவுல வந்து அது தங்கிடும்.
ம்.
புலனாய்வு பத்திரிகை எழுதுற விஷயங்கள் வந்து இதுதான். இங்க இருந்து போற முதலீடுகள் எல்லாமே திருப்பி வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டா இந்தியாவுக்குள்ள வருது. இந்தியாவுக்குள்ள வர முதலீடுகள் எல்லாமே அதுல இருந்து லாபம் வரணும். லாபம் வராம அது என்னவா ஆகுறதுன்றது வந்து தெரியாம இருக்கு. இது தமிழ்நாட்டுக்குன்னு கிடையாது, இந்தியா முழுக்க அது தொடர்ச்சியா வந்து நடந்துட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஃபோக்கஸ்டா வந்து எல்லாருமே சொல்றாங்க. இப்போ
இப்போ வெளிநாடு பயணங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு இந்திய அரசுக்கு தெரியாமல் எதுவே வெளிநாட்டு முதலீடு போகணுன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் கிளம்பி போய் போகணும்னு ஒன்று அவசியம் இல்லை.
கண்டிப்பா
என்ன ஒன்றுனா, இப்போ நீங்கள் வெளிநாட்டு முதலீடு வச்சுருக்காங்க பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல இந்த முதலீடுகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு உறுதிப்பூர்வமாக எதுவுமே சொல்லலையே, உறுதியாக எதுவுமே சொல்லலையே.
அது இதை நம்மளும் அதுதானே கேட்குறோம். இவங்க போறாங்க, போயிட்டு அந்த இடத்துல பேசுறாங்க, யாருக்கிட்ட பேசுறாங்கன்றது தெரியல.
ம்.
இந்த போதை வழக்குல மாட்டின வாண்டையார் அவரு முதல்வர் கூடயே வந்து அங்க வந்து இருக்காரு.
ம்.
அப்போ இங்க இருந்து போற இவங்க இப்போ இந்தியா கவர்மெண்ட்டுக்குள்ள போறோம்னா இவங்க டிப்ளமேட் விசால தான் வந்து இவங்க போயாகணும். டிப்ளமேட் பாஸ்போர்ட் இவங்க எல்லாருக்குமே.
ம்.
நீங்க இந்திய அலுவல் அலுவல் வழக்கா நீங்க வெளியே போறீங்க, டிப்ளமேட் பாஸ்போர்ட்ல தான் போறீங்க. ரெண்டாவது, எந்த முதலீடு அதுவாக இருந்தாலும் அங்கங்கான இந்தியாவுக்கான எம்பசி இருக்கு, இந்தியாவோட தூதரகம் இருக்கு.
ம்.
தூதரகம் வழியாக தான் உங்களை வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். அப்போ நீங்க என்னவா போனீங்க, அங்க என்ன பண்றீங்கன்றது நமக்கு வந்து ஒரு திரைமறைவில் நடக்கிற விஷயங்களா தான் இருக்கு. நீங்க அங்க போறீங்க, ஏதோ பண்றீங்கன்றது தவிர அந்த முதலீடு என்னவா வருது, எந்த கம்பெனிக்கு வருது, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடுன்றாங்க, அது எந்த கம்பெனிங்க தொடங்குறாங்க, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்னவா வருது?
ம். இல்லை, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிகளில் இந்திய அரசாங்கமே கொடுக்கக்கூடிய புள்ளிவிவரங்களில் எட்டு புள்ளி ஒம்பது சதவீத அளவில் தமிழ்நாடு இருக்குது, அதில் ரெண்டாவது இடத்துல இருக்குங்கிறாங்க.
தமிழ்நாடு
அப்போ அது இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த காரணிகள்லாம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வெளிநாட்டே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் காரணங்கள் இல்லையா?
இல்ல. முதல் முறை நீங்க வந்து ஒரு ஒரு தொழில் நிறுவனம் வந்து ஒரு நாட்டுல வந்து நீங்க முதலீடு பண்ண போறீங்கனாலே அடிப்படையா நீங்க என்ன பார்ப்பீங்கன்னா கம்யூட், போக்குவரத்து சரியா இருக்கான்னு பார்க்கணும். அங்க இருக்கிற நிலவளமோ தண்ணி வளமோ நீர் வளமோ ரெகுலரான எலக்ட்ரிசிட்டி இருக்கான்றதான் முதல் விஷயம் பார்ப்பாங்க.
ம்.
ரெண்டாவது, பொலிட்டிக்கல் வைஸ் அந்த நகரம் வந்து போதுமானதா, அந்த நகரத்துல வந்து பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனோ இல்லைனா வந்து எதுவும் கலவரமோ எதுவுமே நடக்காத ஒரு நகரமோ ஸ்டேபிளான ஒரு நாடா இருக்கான்னு தான் முதல்ல வந்து பார்ப்பாங்க. அப்படி அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு இந்தியாவோட முன்னோடியாக தான் இருக்கு. இங்க தொழிற்சாலைகளுக்கோ வேற எதுக்கோ வந்து எந்த விதமான பிரச்சனைகளோ கிடையாது. பாதுகாப்பா வந்து தொழிற்சாலை இயங்குது.
ம்.
கம்யூட் இருக்கு, இப்போ ஒரு போக்குவரத்து வந்து எல்லா வசதியும் இருக்கு. மெட்ரோ இருக்கு, உங்களுக்கு வந்து நார்மல் எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு, இப்போ போக்குவரத்துக்கான விமான நிலையம் இருக்கு, சர்வதேச விமான நிலையம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப இதை தான் வந்து ஒரு முதலீடா வந்து வெளிநாட்டுல இருந்து பார்ப்பாங்க.
ம்.
இங்க உங்களுக்கு இங்க தொடங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வரி கிடையாம இருக்கணும், வரி எல்லா இடத்த வந்து இலவசமா கொடுக்கணும் உங்களுக்கு. இங்க சிட்கோலையோ இல்லைன்னா வந்து எந்த நீங்க தொடங்கினாலுமே வந்து இடத்த சிப்காட்லேயோ இடத்த வந்து உங்களுக்கு இலவசமா வந்து கொடுக்குறாங்க.
ம்.
என்னன்னா இந்த முதலீடு வந்து உள்ள வரும், அந்நிய செலாவணி வந்து இந்தியாவோட மதிப்பீடு வந்து அதிகரிக்கும் தான் வரும். இது எல்லாமே இந்தியா வழியா தான் உள்ள வரும். நமக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்த வரைக்கும் இந்த முதலீடுகள் எல்லாமே இந்தியா வழியா தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வருமே தவிர நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து தெரியல.
ம். ம்.
இப்ப எந்த
சரி, இப்போ குறிப்பாக இந்த பேரணி குறித்து ஒரு பெரிய அளவில் பேசும் பொருளாமானது மின்வெட்டு. அதாவது தவெக பேரணிக்கு மின்வெட்டை ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்லி விஜயும் பேசியிருப்பார். சில நாட்களுக்கு முன்பு தவெகவுடைய மாவட்ட செயலாளர் இந்த மாதிரி எங்களுடைய தொண்டர்கள் இந்த அந்த பேரணி நடக்கக்கூடிய சமயத்தில் மின்வெட்டை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்படி ஒரு கடிதம் வெளியே வந்திருக்கு. திமுக ஐடிவிங்க அந்த அந்த பேஜஸோடய எடுத்து போட்டிருக்கிறாங்க. தினகரன் பேப்பர்லேயுமே அது வந்திருக்குது, எடுத்து போட்டிருக்காங்க. இவங்களே மின்வெட்டு செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து இங்கே மின்வெட்டு ஏற்படுத்துது திமுகன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலி என்னதான் நடக்குது?
இல்ல மின்வெட்டு நடந்தது அரியலூர்.
மின்வெட்டு ஏற்படுத்து ஆ
நீங்க நல்லா பாத்துக்கணும், மின்வெட்டு நடந்தது அரியலூர்.
ம்
இங்க மின் இணைப்பு அந்த மேல போற கம்பிகள் இருக்கு இல்லையா, கம்பிகளுக்கான மின் இணைப்பை தான் வந்து துண்டிக்க சொல்றாங்க. ரெண்டாவது இதுல வந்து ஒரு வார்த்தை பிழையா என்ன நடந்திருக்குன்னா, இந்த மைக்குக்கு போற ஒயரை வந்து அங்க கட் பண்ணாங்க. அதே மாதிரி இங்க மைக்குக்கு போற ஒயரை கட் பண்ணியிருப்பாங்கன்றது அது பொருளா இருக்கும். அது மின்வெட்டையும் அந்த மின்வெட்டையும் இங்க கொடுத்த அந்த லெட்டரையும் சேர்த்து வந்து ஆஸ் யூஸ்வலா வந்து மேனிப்புலேட் என்ன IT wing பண்ணுமோ அதை வந்து டிஎம்கே பண்றாங்க.
இப்போ நிறைவாக இந்த விஷயந்தான் மெயினாக பார்க்க வேண்டியது. இப்போ விஜயை வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது என்னென்னா, இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது டிவிகா வெர்சஸ் டிஎம்கே, அதாவது டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு கூட சொல்லலாம். அவர் டிவிகா வெர்சஸ் டிஎம்கே. ஏன்னா அவர் படத்தில் வந்து அஜித்து விஜய்ங்கிறத கூட விரும்ப மாட்டாராம், விஜய் அஜித்துங்கிறதான் விரும்புவாராம்.
விஜய் அஜித்
அந்த மாதிரி டிவிகா வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு தான் அவர் நிறுவ விரும்புகிறாரு. களத்தில் இது அப்படிதான் இருக்கா?
எல்லா கட்சிகளுக்கும் ஆசை இருக்கு. என்னைக்கு இப்போ கட்சி தொடங்கினா கூட நம்மளுக்கு முதல்வர் ஆனான்ற ஆசை, விஜய்க்கும் அந்த ஆசை இருக்கு. களமும் அவருக்கு சாதகமா இருக்க மாதிரி ஒன்று தோணும். இந்த கூட்டங்கள் எல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து சாதகமா இருக்க தோணும். ஆனா வந்து இன்டாக்டா இருக்க அந்த ஓட்டு சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அது டிஎம்கேக்கு ஃபேவரா இருக்கு.
ம் இல்லை, எங்கள் ஆண்டவர் தான் சொல்கிறாரு, கூட்ட கூட்டமெல்லாம் வந்து ஓட்டா மாறாதுன்னு.
அதான் உண்மைதான். அது அது கலைஞர் காலத்துல இருந்து தெரியும், எம்ஜிஆர் காலத்துல இருந்து தெரியும் உங்களுக்கு கூட்டம் வந்து ஓட்டா மாறா. ஆனா இந்த கூட்டம் வந்து ஒரு மாறுதலுக்கான ஒரு கூட்டமா தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது நீங்க வந்து ஒரு ஐம்பது சதவீதம் கூட கழிச்சிருங்க, நீங்க அந்த கூட்டத்தை இருபத்தைந்து சதவீதம் கூட கழிச்சிருங்க, எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு வந்து கூட்டம் வந்து வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம். இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டுங்கிறதே வந்து ஒரு ஒரு போற இடத்துல ஒரு இருபத்தைந்து சதவீதம் ஓட்டுங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ஷேக் ஆகிற இதுதான்.
ம்
இந்த வாட்டி நாலு முனை போட்டி இருக்கு உங்களுக்கு.
ம்
அப்ப நிச்சயமா வந்து ஒரு ஒரு மாற்றத்தையோ இப்ப பெரிய தாக்கத்தையோ உண்டா. விஜய் வந்து நீங்க தவிர்க்க முடியாது. விஜய் வந்து முதல்வர் ஆவாரன்றது வந்து நமக்கு முடியாது, அது நடக்காத காரியன்றதும் நம்ம சொல்றோம்.
ம் ம்
ஏன்னா இன்னும் போக வேண்டிய தூரம் வந்து நிறைய இருக்கு. ஆனா விஜய் ஒருவேளை இருபது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கினாருன்னா இன்னைக்கு கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளும் அடுத்த தேர்தலில் விஜய் கூட போவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு.
ம் இருபது சதவீதங்கிறது எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
காம்ப்டா வந்து பத்து சதவீதம் வாக்குகள் வந்து விஜய்க்கு கிடைக்குங்கிறது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து எல்லா எல்லா மூத்த நிறுவனங்களுமே வந்து சொல்றாங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இருக்கு இல்லைங்களா, இப்ப இவங்க மேல இருக்கிற எதிர்ப்பு ஓட்டு. ஏன்னா இந்த சைடு அதிமுகவும் பாஜக வந்து ஒரு வலுவான எதிர்கட்சியா நமக்கு வந்து களத்துல வந்து தெரியல. இதை வந்து யாரு பண்ணியிருக்கணும் அப்படின்னா எடப்பாடி வந்து ஒரு சாமிங் லீடர் கிடையாது, ஈவன் ஸ்டாலினும் ஒரு சாமிங் லீடர் கிடையாது.
ம்
அந்த சாம் வந்து யாருக்கு இருந்ததுன்னா கலைஞருக்கும் ஜெயலலிதாக்கும் இரு பெரும் தலைவர்களுக்கு வந்து அது இருந்தது.
ம்
அவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்து வந்து இப்ப விஜய்க்கு வந்து இந்த பக்கத்துல ஒரு ஸ்டாண்ட் அலோன் கட்சியா வந்து விஜய் வந்து இருக்காரு. இப்ப நீங்க ஸ்டாலின்ற தனி நபருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு கூட்டமோ இல்ல நடுநிலை வாக்காளர்களோ அப்படி வேடிக்கை பார்க்கறதுக்கோ அப்படி போறது நம்ம இங்க இப்ப எங்கேயுமே பார்க்க முடியாது. இல்ல எடப்பாடியை பார்க்கறதுக்கு வந்து வண்டி கட்டின்னு வர இதை பார்க்கல.
ம்
அது நம்ம வந்து விஜயகாந்துக்கு பார்த்தோம், எம்ஜிஆருக்கு பார்த்தோம், ஸ்டா கலைஞருக்கு பார்த்தோம், ஜெயலலிதாக்கு பார்த்தோம். இப்போ அது விஜய்க்கு வந்திருக்கு.
ம்.
அப்போ ஒரு பெரிய மாற்றத்தை, ஏன்னா தனியா நிக்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, இப்ப இவருக்கு வந்து சீமானுக்கு வந்து விடுற ஓட்டுகள் நிச்சயமா வந்து சிதறும்.
ம்.
அதுல வந்து ஏன்னா ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்கன்னா எல்லா டைமும் வந்து ஓட்டு போடுறாங்க. இப்ப இருக்க அந்த பதினெட்டு வயசு பசங்கள்ல இருந்து புது ஓட்டர்ஸ், நடுநிலை ஓட்டர்ஸ், இவங்க எல்லாமே வந்து நிச்சயம் விஜய் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இருபது சதவீதம் வாக்குகள் இந்த இந்த எலெக்ஷன்ல விஜய் வாங்கினா பத்து சதவீதம் உறுதியான வாக்குகள், அதை வந்து நீங்க தவிர்க்கவே முடியாது. ஆனா இருபது சதவீதத்தை நோக்கி விஜய் இந்த அடுத்து அடுத்து போற போக்குல இதெல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கான வாக்கு வங்கி வந்து நிச்சயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட விஷயமா தான் பார்க்க முடியும்.
இந்த பேரணிகள் இப்போ இரண்டு பேரணிகள் முடிஞ்சிருக்குது. இப்போ அடுத்த பேரணி சனிக்கிழமை அடுத்தது வருது. இதை ஏன் சனிக்கிழமை தேர்வு செஞ்சுங்கிற காரணங்கள்லாம் சொல்லியிருக்காரு. முதல் இரண்டு பேரணிகள் எந்த மாதிரி தாக்கத்தை, அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா பார்க்கலாம்.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற எல்லா செய்தி நிறுவனங்களும் பேசும் பொருளா வச்சிருக்காங்கல்ல.
ம்.
நீங்க நிறைய பேர் கட்சி தொடங்கியிருக்காங்க. சரத்குமார் தொடங்கியிருக்காரு கட்சி, கார்த்திக் தொடங்கியிருக்காரு கட்சி, சரிங்களா?
தெரியாது பல பேருக்கு. கார்த்திக் எந்த கார்த்திக்னு சொல்லிருங்க.
தெரியாது கார்த்திக்னா அது நவரச நாயகன் கார்த்திக்,
ஏ அவங்க அகரம் ஃபவுண்டேஷன் நினச்சிக்க போகிறாங்க, அதுக்கு தான்.
அவர் தொடங்கியிருக்கார் கட்சி. அப்ப இந்த பல அரசியல் தலைவர்கள் டெய்லி டெய்லி ஒரு புதிய அரசியல் கட்சி வந்து தொடங்குது. ஆனா பேசும் பொருளா மைய பொருளா விஜயை சார்ந்து வந்து ஒரு விவாதம் நடக்குது, விஜயை சுத்தியே வந்து அரசியல் நடக்குது, அரசியல் நகர்வுகள் எல்லாம் விஜய் நோக்கியே இருக்கும் போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
இன்னைக்கு பேசும் பொருளா வந்து இன்னைக்கு பத்திரிகையை திறந்தாலோ இல்ல டிவியை திறந்தாலோ இல்ல வலைதளங்களை திறந்தாலுமே விஜயை தவிர்த்து ஒரு அரசியலை பேச முடியாத இடத்துக்கு விஜய் இருக்காருன்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அதை நீங்க மறுக்க முடியாதுல்ல. அப்போ இந்த இரண்டு ரெண்டே ரெண்டு மக்களை சந்திக்கிற இந்த இடத்துக்கே வந்து ஒரு தாக்கத்தை விஜய் ஏற்படுத்தி இருக்காருன்றா வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை வந்து நீங்க மறுக்கலாம் முடியாது.
ம். காளியம்மாள் அவர்கள் மீனவர்கள் சார்ந்து தொடர்ந்து பேசிட்டு வராங்க. நாம் தமிழை விலகினதுக்கு பிறகு தவெகவை நோக்கி அவங்க போகலாம். ஏன்னா ஏற்கனவே மருது அழகராஜ் சொன்னாங்க, இப்போ அவர் திமுக இணைச்சிட்டாரு. காளியம்மாள் அவர்கள் தவெகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அது அவங்களோட தனிப்பட்ட இது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துக்கு அவங்க போய் தான் ஆகணும், தனியா இயங்க முடியாது.
ம்.
அவங்க இதுல இருந்து ஓரம் கட்டிட்டாங்க, தனியா இயங்க முடியாது.
ம்.
ஏதோ ஒரு காலத்துக்கோ சூழலுக்கோ இல்ல கரெக்ட் சரியான பதவிக்கோ காத்துக்கின்னு இருக்கலாம்.
ம்.
அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு பெரிய வால்யூமோட வருது. அவங்க ஏன்னா எக்ஸ்போஷர் இருக்கு, காளியம்மாளுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமா இருக்காங்க, ஒரு எக்ஸ்போஷர் இருக்கு, சரியான பதவி ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஆனா விஜய் கட்சிக்குள்ள உள்ள என்ன நடக்குதுன்னா யாரெல்லாம் ரசிகர் மன்றங்கள்ல இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. புதுசா வரவங்க இல்ல பணபலத்தோட வரவங்க ஆட்பலத்தோட வரவங்க யாரையுமே அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸா வந்து எடுத்துக்கல. யாரெல்லாம் விஜய்க்கு போஸ்டர் ஒட்டிட்டு இருந்தாங்களோ யாரெல்லாம் இருந்தாங்களோ ரெண்டு பேரை தவிர மிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அங்க பதவி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆதவர்ஜுனாவும் அந்த இன்னொருத்தரையும் தவிர்த்து மிச்சவங்க எல்லாருக்குமே வந்து விஜய் கட்சியில தான் அந்த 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 கூட்டத்துல இருந்து வரவங்களுக்கு தான் பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. காளியம்மாள் ஏதாவது பெரிய பதவி வந்து எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஒருவேளை அது சாங்ஷன் ஆச்சுன்னா காளியம்மா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தானே. அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் விஜய் நோக்கி வந்து தான் இருக்காங்க.
ம். ம்.
நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தானே இருக்கும்.
விஜய் அவருடைய பேரணி எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது, அடுத்து வரக்கூடிய காலங்களில் அடுத்து அவருடைய சுற்றுப்பயணங்கள் அடுத்திருக்கு. ஏன்னா மூன்றுங்கிறது இரண்டாக மாற்றி இருக்கிறாரு. இன்னும் அடுத்தடுத்த கட்டத்தில் இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.